அது எப்படி என் கண்ணு முன்னாலே எல்லாம் நடக்குது? ரெண்டு பேரும் கண்ணும் காணாம இருக்காங்க. அப்போ நான் எது பண்ணாலும் அமைதியை ஏத்துப்பேன்னு நினைக்கிறாங்களா? ச்சே, என் கீதா எனக்கு எப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எப்படி அவளுக்கு எனக்கு செய்ய மனசு வந்துச்சு? எனக்கு முரளி அத்தான் தான் பிடிக்கும்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அவ இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கானா கண்டிப்பா அவ என்னை ஃப்ரெண்டாக கூட நினைக்கலன்னு நினைக்கிறேன். நான் தான் மரமண்டேன், கீதா என் உயிர் தோழி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவ நிறைய விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறா. ச்சே.
என்ன இவ இவ மட்டும் தனியா இங்க உட்காந்துருக்கா? எப்போதும் இவ ஃப்ரெண்டு கீதா விட்டு பிரியவே மாட்டாளே, எதுக்காக இப்படி உட்கார்ந்துருக்கான்னு தெரியலையே. என்ன ஏதுங்கிறத போட்டு வாங்குவோமா? அப்பதான் நம்மளுக்கும் ஏதாவது ஒரு தெளிவு கிடைக்கும். போய் பேசி பார்ப்போம்.
என்ன?
இல்ல என்ன நீ தனியா உட்காந்துருக்க?
நான் தனியாக உட்காந்துருந்தா உனக்கு என்ன பிரச்சனை? நீ உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு.
ஏய் பூர்ணி, நான் அன்னைக்கு பண்ணது பெரிய தப்பு தான். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு. நீ எப்ப என்னை அண்ணே மாதிரின்னு சொல்லிட்டியோ அப்பவே உனக்கு பண்ணது பெரிய துரோகம்னு நான் நினைச்சிட்டேன். இனிமேட்டு யாருக்கும் அந்த மாதிரிலாம் நான் பண்ணவே மாட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு பூர்ணி. எனக்கும் ஒரு தங்கச்சி இருக்கா. அதை மறந்துட்டு நான் இவ்வளோ கீழ்த்தரமா நடந்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கே என் மேல அசிங்கமா தோணுது. நீ சொன்னதுக்கு அப்புறம்தான் நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு எனக்கே புரிஞ்சுது. தயவு செஞ்சு என்னை ப்ளீஸ் ஏத்துக்கோ. அண்ணனா இல்லைனாலும் ஒரு ஃப்ரெண்டா ஏத்துக்கோவேன்.
உன்கிட்ட பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு. உன் வேலை எதுவோ அதை மட்டும் பார்த்துட்டு போறியா? ப்ளீஸ் என்னை கொஞ்சம் தனியாக விடு.
ஏய் பூர்ணி, நீ எந்த அளவுக்கு கோவமா இருக்கேனா கண்டிப்பா ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு. என்னை நீ அவ்வளோ சீக்கிரமா மன்னிச்சு விட்டுட்ட. ஆனா நீ ஒரு விஷயத்த பத்தி இவ்வளோ நேரம் யோசிக்கிறீன்னா அது உன்னைய பாதிச்ச பெரிய விஷயமா தான் இருக்கும். அதுல கண்டிப்பா முரளி சம்மந்தப்பட்டிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த காலேஜில் முரளியை தவிர வேற யாரையும் உனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ஸோ முரளியால தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. இவகிட்ட இருந்து எப்படி விஷயத்தை கறந்து வாங்குறது? ம் சரி, மெதுவா பேசி பார்ப்போம்.
என்ன நீ இன்னும் இங்கேருந்து கிளம்பலையா?
ஐயோ பூர்ணி, நான் உனக்காக ஒன்றும் உட்காரல.
பின்ன?
காஃபி குடிக்கலாமேன்னு தான் உட்கார்ந்தேன். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
ச்சே.
அண்ணே ஒரு காஃபி. ஆப்பா. பூர்ணி,
என்ன
இல்லை உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்பு.
கோவப்படாம கேளுவேன்.
நானே இங்கே ஆயிரம் டென்ஷன்ல இருக்கேன்.
இல்லை எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
என்ன டவுட்டு?
முரளியும் நீனும் தான் சொந்தக்காரவங்கன்னு தெரியும். முரளிக்கு கீதாவுமா சொந்தக்காரவங்க?
என்ன எனக்கு புரியல.
இல்ல, முரளி உனக்கு அத்தை பையன், நீ அவனுக்கு மாமா பொண்ணு. கீதா எப்படி வரும் முறை வரும்?
ஏன் கேக்குற?
இல்ல, அன்னைக்கு பார்த்தேன் லைப்ரரியில ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. டேய், ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு கொஞ்சம் கொளுத்தி போடு, அப்பதான் அவன் நம்மளுக்கு ஃப்ரெண்டாகி என்ன விவரங்கிறத நம்மள்ட்ட சொல்லுவா.
நீ நீ என்ன சொல்ற?
ஓ, உனக்கு இந்த விஷயமே தெரியாதா?
இல்லை, எனக்கு தெரியாது. என்னாச்சு?
என்ன ஆச்சுன்னு தெரியல. அன்னைக்கு லைப்ரரி லாஸ்ட் செக்ஷன் இருக்குல்ல, அங்கதான் பார்த்தேன்.
ஆமா.
உன் ஃப்ரெண்டு கீதா வந்து முரளியை கட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தா. நான் கூட நினைச்சேன் ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயம் உனக்கு தெரியும்னு.
என்ன லவ் பண்றாங்களா?
ஆமா, அன்னைக்கு கீதா வெளியில நின்றுட்டு இருந்தா. கேட்டதுக்கு வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்னா. அப்ப முரளி தான் வந்து கொண்டு போய் விட்டுருப்பான்னு நினைக்கிறேன்.
என்னது முரளியா? இல்ல இருக்காது, அவ வண்டியிலலாம் ஏறி இருக்க மாட்டாளே.
அட என்ன பூர்ணி, இன்னைக்கு கூட தான் காலையில நான் வண்டியில இறங்குறத பார்த்தேன். நீ என்னடானா இப்படி சொல்ற?
அட ஆமா, இவன் சொல்றது உண்மைதானே. இன்னைக்கு காலையில அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதானே இறங்குனாங்க. அப்புறம் எதுக்காக நான் வண்டியில ஏற மாட்டேன் அப்படி இப்படின்னு சீன் போடணும்? ச்சே, எனக்கு கீதாவை பார்க்கும்போது கோவம் கோவமா வருது. எப்படியெல்லாம் நடிக்கிறா. எல்லாத்தையும் பண்ணதுக்கு காரணம் என் மாமாவை வளைச்சு போடணும், அதான் அவளோட மைண்ட்ல இருக்கு. அவ காசு பணம் இல்லாதவ தானே, பணக்கார பையனை பார்த்து ரொம்ப வலிகிறா. கீதா இந்த மாதிரிலாம் இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
என்ன பூர்ணி, நான் சொன்னது உண்மைதானே?
ஆமா ஆமா, உண்மைதான்.
அதான் கேக்குறேன், கீதாவுக்கும் முரளிக்கும் என்ன உறவு முறை வரும்? ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயம் உனக்கு தெரியுமா? உன்கிட்ட எதுவும் சொன்னாங்களா? ஆமா, உன்னைய பிடிக்காம எப்படி முரளிக்கு கீதாவை போய் பிடிச்சது? என்னைய தப்பா நினைக்காத பூர்ணி. எப்ப நீ என்னைய அண்ணன்னு சொல்லிட்டியோ அப்பையிலேருந்து நான் உன்னைய தங்கச்சி மாதிரி தான் நினைக்கிறேன். இல்ல நீ இவ்வளோ அழகா இருக்கியே, உன்னை விட்டுட்டு அவன் நல்ல மொக்க ஃபிகரா இருக்கிற கீதாவை போய் பிடிச்சிருக்குங்கிறானே, அதனாலதான் கேட்டேன். உனக்கு என்ன குறை?
ஆமால, எனக்கு என்ன குறை?
ஆ, நீ அழகு தேவதை மாதிரி இருக்க. உன்னைய விட்டுட்டு எப்படி அந்த கீதாவை போய் பார்க்கறான்? எனக்கு அதுதான் ஒண்ணுமே புரியல. உனக்கு இந்த விஷயம் எதுவும் தெரியுமா? இல்ல பூர்ணி, நான் ஏன் இதை கேட்குறேன்னா, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். உனக்கு முரளினா ரொம்ப பிடிக்கும்னு தெரியும். அதே அளவுக்கு கீதாவும் உன்னோட ஃப்ரெண்டு தான். ஆனா ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அதனாலதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். நான் பண்ணது பெரிய தப்பு தான். ஆனா முரளி பண்றது அதை விட பெரிய தப்பு தானே. காலேஜ்ல அதுவும் லைப்ரரியில போய் அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு தானே. என்னால அன்னைக்கே சொல்லியிருக்க முடியும். சரி, உனக்கும் தெரிஞ்சிருக்கும், ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன்.
நீ இப்படி பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது. ரெண்டு பேரும் லவ் பண்றத உன்கிட்ட எதுவும் சொல்லாம விட்டுட்டாங்களோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியும்.
ஓ, உனக்கு தெரியுமா பூர்ணி? ஆமா ஆமா, முரளி உன்னோட அத்தை பையன், அவ உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. உன்கிட்ட கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. நான் தான் தெரியாம சொல்லிட்டேன். ஆனா ஒண்ணு பூர்ணி, இனிமேட்டு லைப்ரரியிலலாம் இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம்னு சொல்லிடு. நான் பண்ணது தப்பு தான். நீ என்னை திருப்பிக்கிட்டு கேட்கலாம், நீ பண்ணது மட்டும் ஒழுங்காடா அப்படின்னு. இருந்தாலும் இந்த மாதிரி கட்டி பிடிக்கிறத வேற ஏதாவது பிரின்சிபலோ இல்லை ப்ரொஃபஸரோ பார்த்தா உனக்கும் தானே அசிங்கமா போயிடும். ஏன்னா ரெண்டு பேருமே உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தானே. அவன் வேற ரொம்ப நேரமா கட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டே இருந்தான். அதனால தான்.
சபா, அதே எத்தனை வாட்டி தான் சொல்லுவேன்? அவங்க ஏதோ தெரியாம கட்டி பிடிச்சி நின்றுட்டாங்க, அதை சொல்லி சொல்லி காட்டுவியா? முதல்ல இங்கிருந்து கிளம்பு. என்கிட்ட நீ எதையும் சொல்ல வேணாம், நான் எதையும் கேட்கவும் வேணாம். நானே பயங்கர டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற வந்து எரியிற நெருப்புல என்னைய வேற ஊத்துற. முதல்ல இங்கேருந்து போ.
சரி பூர்ணி, நான் கிளம்புறேன். உனக்கு ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பா நான் இருக்கேன். நான் பண்ணது தப்பு தான். ஆனா என் தங்கச்சியான உனக்கு என்னைக்கும் நான் ஏதாவது உதவி பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா நீயும் எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தான்னு நான் ஏத்துக்கிட்டேன். சாரி பூர்ணி, நான் வரேன். டேய் முரளி, எனக்கு பூர்ணி உன்னை லவ் பண்றான்ற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ வண்டியில வந்து இறங்கும்போது பூர்ணி எவ்வளோ கோவப்பட்டாங்கிற விஷயத்தையும் நான் பார்த்தேன். அதான் நல்லா மேட்ச் பண்ணி பார்த்துட்டேன். என்னால் எவ்வளோ கொளுத்தி போட முடியுமோ கொளுத்தி போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் உன் பாடுடா. என்னமே தானே ஆட்டை சூடு பிடிக்க போகுது. பூர்ணிக்கிட்ட இருந்து நீ எப்படி தப்பிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன். டேய் முரளி, என்னை எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தியிருக்க. உன்னை எதுக்கணும்னா நேருக்கு நேராக நின்று மோதி ஜெயிக்க முடியாது. அதுக்கான ஆயுதம்தான் பூரணி. இதிலிருந்து நீ எப்படி தப்பிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன். இப்படி பண்ணும்போது என் பேரும் வெளியில வராது. நீ கஷ்டப்படுறத பார்த்து நானும் சந்தோஷமா இருப்பேன். எப்படி டூயிங் ஒன், ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். ஏ வச்சாலும் வச்சாலும் போகாது மல்லி வாசம், எது சுத்தாத சுகவாசம்.
அப்போ இந்த விஷயம் எல்லாம் எனக்கு மட்டும்தான் தெரியல. ரெண்டு பேத்துக்குள்ளார அப்படி என்னதான் நடக்குது? இவன் என்னடானா ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, லைப்ரரியில கட்டி பிடிச்சி நிக்கிறாங்கன்னு சொல்றான். எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் எதுக்கு மாமா என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசணும்? இல்ல நான் தான் ஏமாந்துருக்கேனா? ஐயோ, எனக்கு ஒன்றுமே புரியலையே. கடைசியில் எந்த விவரமும் தெரியாமல் நான் தான் எல்லாரையும் நம்பிக்கிட்டு இருக்கேன். கீதா ஒரு பக்கத்து நடந்துக்கிறா, முரளி அதுக்கு மேலே நடந்துக்கிறான். ஆனால் இந்த குரு சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் அப்படி என்னதான் இருக்கு? ரெண்டு பேரும் காலேஜ் வாசலில் மீட் பண்ணும்போது ரெண்டு பேர் பார்வையுமே சரியில்லை. அதை நான் அடித்து சொல்லுவேன். ரெண்டு பேர் மனசுலையும் காதல் இருக்கு. ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டாங்களா இல்லையான்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுவும் இல்லாமல் தாவணியோட இன்னொன்று என்னமோ வாங்கி கொடுத்துருக்காரு மாமா. அதை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? எப்படி? ஐயோ, எனக்கு மண்டைக்குள்ளார ஒன்றும் ஓட மாட்டேங்குது. ஏய் கீதா, எனக்கு என் மாமா மேலே கூட கோவம் இல்லை. ஆனால் நீ அம்முக்குழி மாதிரி இருந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்க. நீ லைப்ரரியில் கட்டி வேற பிடிச்சிருக்க என் மாமாவை. ஆனால் ஒரு வார்த்தை கூட என்ன விஷயங்கிறத என்கிட்ட சொல்லலை. அவ்வளோ அம்முக்குழி மாதிரி எல்லா விஷயத்தையும் மூடி மூடி வச்சிருக்க. நான் நினச்ச மாதிரி நீ அந்த அளவுக்கு நல்லவளே கிடையாது. கீதா, என்னோட எதிரியே நீதாண்டி. இனிமே பாரு, உன்கிட்ட இருந்து என் மாமாவை எப்படி பிரிக்கிறேன்னு. முரளி மாமா எனக்குத்தான், எனக்கு மட்டும்தான். என் முரளி மாமாவை பங்கு போடணும்னு நினச்ச இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிருவேன். பார்த்துக்கிட்டே இரு. இரு. காஃபி உண்மையாலுமே அருமையாக இருக்குங்க. ஆ, ரொம்ப தேங்க்ஸுங்க. மாப்பிள்ளையை கேட்டுக்கிட்டே இருந்தீங்களே, பக்கத்தில் வந்துட்டான். லொக்கேஷன் அனுப்புனேன். இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் இல்லைன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துடுவான். ஆ சரிங்க. அப்போ நாங்கள் போய் பொண்ணு கூட்டிகிட்டு வந்துடுறோம். ஆ கூட்டிகிட்டு வாங்க, கரெக்டாக இருக்கும். ஆ சரிங்க.
கஸ்தூரி.
ஆ சொல்லுங்கள்.
காஃபி குடிச்சிட்டாங்கன்னா காஃபி கப்பை வாங்கிட்டு போயிரு.
ஆ சரிங்க. ஆ கொடுங்க. உங்கள் பையன் என்ன பண்ணுறாங்க? என் பையன் டுவெல்த்து படிக்கிறான். ஓ ஓகேங்க. அப்போ அமிர்தா சின்ன வயசாக இருக்கும்போதே அவங்க அம்மா இறந்துட்டாங்களோ? ஆ ஆமாங்க. ஆ சரிங்க. இருங்க, நான் போய் பொண்ணை கூட்டிகிட்டு வரேன். ஆ கூட்டிகிட்டு வாங்க. ஆ வாங்க வாங்க.
அக்கா, இவங்க தான் என்னோட மூத்த பொண்ணு, பேரு லதா. இவங்க சொல்லி தான் அந்த ஜாதகமே நாங்கள் எடுத்தோம்.
ஓ அப்படிங்க. உங்கள் வீட்டுக்கார பேர் தானே சண்முகம்? ஆ ஆமாங்கம்மா. தெரியும்ப்பா, உங்கள் வீட்டுக்காரெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்ப சந்தோஷமா. எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் தங்கச்சியை நாங்கள் நல்லா பார்த்துப்போம். ஆ ரொம்ப சந்தோஷமா.
உங்களுக்கு குழந்தை இருக்கா?
ஆ இருக்குங்கப்பா, ஒரே ஒரு பாப்பா மட்டும்தான்.
ஆ சரிம்மா. ஹஸ்பண்ட் வரலையோ?
ஆமாப்பா, அவர் டியூட்டிக்கு போயிட்டாரு. சிபிபியில் தான் வேலை பார்க்குறாரு.
ஓ, கவர்மெண்ட் ஜாபா?
ஆ ஆமாப்பா. இந்தோ நான் போய் அமிர்தாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
இவ தான் என் தங்கச்சி அமிர்தா.
வணக்கம். ஆ வணக்கம்மா.
ஆ வணக்கம் வணக்கம்.
பொண்ணு பார்க்க ரொம்ப அழகா இருக்கா. ஃபோட்டோவில் என்ன பார்த்தோமோ அதே மாதிரி தான் இருக்கா. எங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு. மாப்பிள்ளையும் வந்து பார்த்து சொல்லிட்டானா ஓகே ஆயிடும்.
மாப்பிள்ளை வந்துட்டு இருக்காரா?
ஆமாங்க, வந்துட்டு இருக்கான். அவனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதோ இருங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அக்கா என்னடி, என்ன எவ்வளோ நேரம் தான் சோகேஸ் பொம்மை மாதிரி நிற்கிறது? நான் உள்ளார போகிறேனே, உள்ளார போனால் காலை உடச்சிருவேன். அக்கா பின்ன என்னடி, மாப்பிள்ளை வந்துட்டாராம், இப்போ போய் உள்ளார போகிறேங்கிற? பேசாமல் அமைதியாக இங்கேயே நில்லு. மாப்பிள்ளை வந்ததான் பார்த்துட்டு ஒரேடியாக உள்ளார போயிடுவோம். மாப்பிள்ளை வந்துட்டாருடி, பார்க்க நல்லா அழகாக தான் இருக்காரு. நீயும் பாரு.
வாங்க வாங்க. ஆ இதோ வரேன்.
டேய் பாலாஜி, பொண்ணு இவதான்டா, பார்த்துக்கோ நல்லா.
ஆமா. ஆ சரிம்மா.
உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா?
நான் தான் ஃபோட்டோவில் பார்த்தே ஓகே சொல்லிட்டேனே.
கேட்டிங்களா? என் பையனுக்கு டபுள் ஓகே, எனக்கும் டபுள் ஓகே. இப்போ முடிவை அமிர்தா தான் சொல்லணும். என்ன அமிர்தா, உனக்கு என் பையனை பிடிச்சிருக்கா?
ஹலோ.
நீ சொல்லுமா, அவனுக்கு இப்படி தான் ஃபோன் கால் வந்துட்டே இருக்கும்.
அப்படியா? நீ சொல்கிறது நிஜம்தானே? சரி விடு, நான் பார்த்துக்கிறேன்.
எனக்கு சொல்லுமா, உனக்கு என் பையனை பிடிச்சிருக்கா?
அப்பா என்னடா அது வந்து என்னன்னா,
சொல்லுமா.
யாரும் எந்த பதிலும் எனக்கு சொல்ல வேண்டாம்.
ஏங்க என்னாச்சு?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்ன உண்மை?
ஹலோ குணசேகர். ஆ சொல்லுங்க. உங்க பொண்ணு வேற யாரையும் விரும்பியிருக்கா. அது தெரிஞ்சும் உங்க பொண்ணை எங்க கிட்ட தள்ளலான்னு பாக்குறீங்களா? சமந்தி அப்படிலாம் எதுவும் இல்லை. யாரோ பேச்சு கேட்டுக்கிட்டு நீங்க என் பொண்ணை சந்தேகப்படாதீங்க. யாரோ பேச்சு கேட்டுக்கிட்டா? எல்லாம் நம்பிக்கையானவங்க தான் சொல்லியிருக்காங்க. இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். அது வந்து சத்தியமா இல்லை சமந்தி, எனக்கு உங்க வார்த்தை மேலாம் நம்பிக்கையே இல்லை. எனக்கு நம்பிக்கை வரணும்னா உங்க பொண்ணை கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்க. நான் களங்கமானவ இல்லை, நான் யாரையும் லவ் பண்ணலன்னு கோயிலில் வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்க. அதுக்கப்புறமா நாங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறோம்.
யார்கிட்ட வந்து யாரு சத்தியம் பண்ணணும்? என் பொண்ணு உங்க முன்னாடி சத்தியம் பண்ணணுமா? அப்படி ஒரு சத்தியம் தேவையே இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க இந்த பாடுபடுத்துறீங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் பொண்ணை என்ன பாடுபடுத்துவீங்க? ச்சே, உங்களெல்லாம் உள்ளார விட்டதே தப்பு. ஏதோ ஜாதகம் சரியா இருக்கு, மாப்பிள்ளை நம்ம ஊர் சைடு தான் அப்படின்னு நினைச்சிட்டு தான் ஓகே சொன்னேன். ஆனா நீங்க இவ்வளோ கீழ்த்தரமா நடப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என் பொண்ணே ஓகே சொன்னாலும் எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை. நீங்க முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க.
அண்ணே.
இங்க பாருமா, உன் புருஷன் பேசுனது ரொம்ப தப்பு. உங்க வீட்டுக்கு வாழ வர பொண்ணை இப்படிதான் பேசுவீங்களா? இப்பவே என் பொண்ணை சந்தேகப்பட்டு இந்த பேச்சு பேசுறாரு உன் வீட்டுக்காரரு. நாளை பின்ன பெருசா பேச மாட்டாரு. எனக்கு நீங்களும் தேவையில்ல, உங்க சம்மந்தமும் தேவையில்ல. என் பொண்ணுக்கு ஆயிரம் மாப்பிள்ளை இருக்கு, அதுல ஏதாவது ஒண்ணு சூஸ் பண்ணி நான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்க முதல்ல இந்த இடத்த காலி பண்ணுங்க, போங்க வெளியில. அமிர்தா, நீ உள்ளார போமா. அதான் அவளை கூட்டிட்டு போ.
ஆ சரிப்பா.
யார் வீட்டுக்கு வந்து யாரை பத்தி பேசுறீங்க? ச்சே.
என்னங்க?
என்ன?
எங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களெல்லாம் காணோம்?
அவங்களெல்லாம் நான் போக சொல்லிட்டேன்.
போக சொல்லிட்டீங்களா? எதுக்கு?
என் பொண்ணை வந்து சத்தியம் பண்ண சொல்றாண்டி. இப்படிப்பட்ட குடும்பத்துல நான் எப்படி கொடுப்பேன்? என் பொண்ணு நாளை பொண்ணா கஷ்டப்படும்ல, அதான் உங்களோட சம்மந்தமும் வேணாம் ஒண்ணு வேணாம்னு உதறி தள்ளிட்டேன். ச்சே, என் பொண்ணை என்னென்ன வார்த்தை பேசுறான் அந்த ஆளு. சத்தியமா இவனே வந்து கெஞ்சி கேட்டாலும் என் பொண்ணு இவன் பையனுக்கு கட்டி வைக்க மாட்டேன். என்ன திமிரு!
ச்சே, நல்ல சம்மந்தம் சீக்கிரம் முடிச்சு இவளை வீட்டை விட்டு துரத்திடலான்னு பார்த்தா எப்படி பண்ணி வச்சிருக்காரு. செத்த நேரம் தான் உள்ளார போயிட்டு வந்தேன், அதுங்காட்டியும் ஒரு பிரளயத்தையே உருவாக்கி வச்சிருக்காரு. திரும்பி நல்ல மாப்பிள்ளை கிடைச்சி ஜாதகம் செட் ஆகி சாமி கிட்ட உத்தரவு கேட்டு அப்பப்பா அதுக்குள்ளார அந்த பையனே வந்து லவ் சொல்லி கல்யாணம் பண்ணிப்பான் போலயே. இந்த ஆள் ஒரு கூமுட்டை, தான் பொண்ணு அப்படியே ஒழுக்கமானவ ஆமையா அப்படின்னு சொல்லி இப்படி வேகமாக கட்டி வைக்கிறத விட்டுவிட்டு பெரிய பத்தினியை பெற்று வச்சிருக்கான். கிறுக்கு பைய கிறுக்கு பைய, இவன்லாம் விளங்குவானா? கல்யாணம் ஆகி பதினாறு வருஷம் ஆக போகுது. என்ன எம்புட்டு காலம் தான் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. சீக்கிரம் இவளை தள்ளி விட்டுட்டு இந்த கிழவன் கிழவியையும் தள்ளி விட்டுட்டு நம்ம ராஜ்யத்தை பிடிக்கலான்னு பார்த்தா விட மாட்டான் போல இவன் ஊருக்கிட்டவன். சே, நல்ல சம்மந்தத்தை கெடுத்துட்டு உட்காந்துருக்கு. இவனெல்லாம் என்னத்தை சொல்றது? திரும்பி முதல்ல இருந்து நான் எல்லாம் ஓதி ஓதி வளர்க்கணும். பார்க்குறேன். அடியே அமிர்தா, இப்போ உனக்கு சந்தோஷமா இருக்கும்ல? வைக்கிறேன்டி, சீக்கிரமாகவே உனக்கு ஆப்பு ரெடியாக வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாரு. அப்படி மட்டும் வைக்கல என் பேர் கஸ்தூரி இல்லை.
என்னங்க நடக்குதுங்க?
வீடு நம்ம ஏதாவது தலையிட்டோம்னா திரும்பி நம்மள தான் ஏதாவது சொல்லுவான். அவன் பொண்ணு விஷயம் அவனே முடிவெடுக்கட்டும். நம்ம ஏதாவது சொன்னோன்னு வையி, என் பொண்ணு விஷயத்துல தலையிட நீங்க யாருன்னு கேட்டான்னு கேட்பான். நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்க வேண்டியதான், அமிர்தாக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை அனுப்பி வைங்கன்னு. அதை தவிர நம்மள்கிட்ட வேற வழியே இல்லை. இங்க பாரு, நீயும் போய் அது இதுன்னு பேசிட்டு இருக்காத. அமைதியாரு, நல்லதே நடக்கும்.
ம் சரிங்க. கிறுக்கு பையன், நீ வந்து போய் சத்தியம் பண்ணணுமா? எந்த காலத்தில் இருக்காங்க? இந்த உலகத்தில் யார் தான் லவ் பண்ணல? ச்சே, இந்த மாதிரி நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி. நீ எதுக்கும் கவலைப்படாத. ம் சரிக்கா. சரி, நான் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ம் சரிக்கா. ச்சே, அப்படியே எனக்கு ஒரு குத்தாட்டம் போடணும் போல இருக்கு. எப்படியோ கல்யாணம் நடக்க வேண்டியது இருந்தது, இப்போ வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்க. எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம். கடவுளே முருகா, உங்களுக்கு பெரிய கோட்டான கோடி நன்றி. இதே மாதிரி எல்லா சம்பந்தத்தையும் நீங்கள் தட்டி கழிச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே கார்த்திக் சொந்தமாகவே ஒரு வீட்டை கட்டிட்டாருன்னு வைங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். அடியே அமிர்தா, ரொம்ப சந்தோஷமா இருக்கியோ? விட மாட்டேன்டி, நீ சந்தோஷமா இருக்க விட்டாதானே. இந்த மாப்பிள்ளை போயிட்டா நீ லவ் பண்ற பையனை உங்க அப்பா கட்டி வச்சிருவாருன்னு நினைக்கிறியோ? அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. நான் இருக்கிற வரைக்கும் அதை நடத்த விடவே மாட்டேன். இதோ போறேன், உங்க அப்பங்கிட்ட போறேன். அந்த லூசு மடையங்கிட்ட மண்டையிலே நாலு தட்டி தட்டி புரிய வைக்கிறேன். நீ ஏன் இப்படி பண்ற, இப்படி பண்ணினா உன் பொண்ணு வாழ்க்கை தான் கெட்டு போயிடணும்னு சொன்னா கண்டிப்பாக அந்த ஆள் மாறிடுவான். உங்க அப்பங்கிட்ட எப்படி பேசி மாத்துறேன்னு மட்டும் பாருடி. இப்போ சந்தோஷமா இருக்கியா? இரு இரு, இது உனக்கு ஒன்றும் நிரந்தரமே கிடையாது. நான் நல்லபடியாக காய் நகர்த்தி உன்னை சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு அனுப்பலை, என் பேர் கஸ்தூரி இல்லை.